வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா மரவள்ளி கிழங்கு சிப்ஸு தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டுஸாக நல்லா மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் தான் போடணும், தனி மிளகாத்தூள். அடுத்தது வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போடுங்க, மஞ்சள் தூள். அதுக்கப்புறமா சால்ட்டு போட்டு நல்லா உங்கள் கை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணால் அது நல்லா மிக்ஸ் ஆகாது. அதனால் நீங்கள் உங்களோட கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த மரவள்ளி கிழங்கை வந்து ஊற வச்சுருங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து ஆள்வள்ளி கிழங்கு இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறீங்க. உங்களுக்கு எந்த இதில் தெரியுதோ நீங்கள் அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இதை மரவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். இதில் வந்து புட்டு செஞ்சு சாப்பிட்டுப்பீங்க, கூட்டு செஞ்சு சாப்பிட்டுப்பீங்க, கட்லெட் கூட நானே பண்ணி போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம இதை வந்து சிப்ஸு மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவோ சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உண்மையாகவே அவ்வளோ அருமையான ஒரு ஒரு சிப்ஸு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். அது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த மிளகாத்தூள் வந்து மரவள்ளி கிழங்குல படும்போது கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் அதை வந்து நல்லா மூடி பத்து நிமிஷம் நல்லா ஊற வைங்க. அது எவ்வளோத்துக்கு அந்த மசாலா வந்து அதில் மிக்ஸ் ஆகுதோ அப்போ தான் அதில் வந்து நல்ல டேஸ்ட்டு வரும். இதை வந்து நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு கடாயை காஞ்சோன்னே வந்து அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அதை அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால நம்ம எண்ணெய் கொதிச்சதுக்கு அப்புறமா எப்போவுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மரவள்ளி கிழங்கை போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக அவ்வளோ அருமையான ஒரு மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் தான் இது கிடைக்கும் உங்களுக்கு. இது நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது உடனே காலி பண்ணணுன்ற அவசியம் கூட இல்லை. நம்ம பொறுமையாக அதை வச்சு நம்ம ரெண்டு நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. பாருங்கள், நம்ம அப்பப்போ கிளறி கிளறி விடும்போது அந்த மரவள்ளி கிழங்கு போடும்போது பாருங்கள் நுர நுரையாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா முருகலாக வந்துருச்சு. இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம வந்து இதை வந்து இறக்கி சாப்பிட வேண்டியதான். சூடாக உடனே சாப்பிட்டாதீங்க, நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா சாப்பிட கொடுங்க. நான் மீதம் இதை எடுத்துகிட்டு மீதம் இருக்கிறதையும் போட்டு நல்லா பொரியல் பண்ணி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள், இந்த சிப்ஸு வச்சு கையால் அழுத்தும் போது பாருங்கள் எப்படி உடையுதுன்னு சொல்லி சவுண்டோட உடையும் பாருங்கள். இதை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.